ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. வணிக நிலம்ங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. கமர்ஷியல் பர்பஸ்க்கு ரொம்ப அருமையான நிலம்ங்க. இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் டு வத்தலகுண்டு பைபாஸு ரோடு பேஸில் தாங்க அமைஞ்சிருக்கு. நிலத்தை சுற்றியும் காம்பவுண்டு போட்டு கேட்டு போட்டு ஜம்முன்னு அருமையாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. செம்மண் பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. நம்ம நிலத்தில் நீங்கள் ஒரு கல்யாண மண்டபம் கட்டுறதுனாலும் அருமையாக கட்டலாங்க. இல்லை ஷோரூம் கட்டுறதுனாலும் கட்டலாங்க. இல்லை நீங்களே ஏதாவது காம்ப்ளெக்ஸ் மாதிரி கட்டி கடை வைக்கிறதுனாலும் அருமையாக வைக்கலாங்க. நல்ல அருமையான வணிக நிலம்ங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. பைபாஸ் ரோடு பேஸ்லைங்க. 1 ஏக்கருங்க நிலத்தோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான நிலம்ங்க. ஜம்பிங் எல்லாம் எதுவும் கிடையாதுங்க. சமமான நிலம்ங்க. 1 ஏக்கரும் செம்மண் பூமிங்க. நம்ம நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா 1 ஏக்கருக்கு 5 கோடி ரூபா வருங்க. நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். விலை பேசிக்கலாமுங்க. விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, பேசிக்கலாமுங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.